வணக்கம்.
வணக்கம்.
இதுக்கு பனையூர்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணுதா விஜய் ஸ்பீச்சை பார்த்ததும்?
இல்லையே, இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வரணும், டெய்லி இந்த ஸ்பீச் கேட்கணும்னு தோணுது. ஏன் உங்களுக்கு பனையூர்லேயே இருக்கலாம்னு தோணுது?
இல்லை, இங்கே இருக்கும்போது டிவிகே வர்சஸ் டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார். அங்கே போயிட்டு ரங்கசாமி புரியுது, புஸ்ஸி ஆனந்த் பழைய நட்பு இதெல்லாம் ரைட்டு. பட் பிஜேபியை வந்து லைட்டாக தொட்டுட்டு ஊறுகா மாதிரி தொட்டுட்டு விட்டா மாதிரி இருக்கு.
இல்லை, ஆக்சுவலி கலை நிதர்சனமே அப்படி தான் இருக்குது. இப்போது நீங்கள் திமுக அடித்ததுனால அப்படி கேட்குறீங்க, திமுகவை சுட்டி காட்டுறாரு. இதை நீங்கள் வந்து ஒரு எதிர்ப்பு சுட்டலாவே பார்க்கலாம். ஒரு சின்ன கவர்மெண்ட்டு அவங்கக்கிட்ட கேட்குறோம், இந்த மாதிரி ரோட் ஷோ பெர்மிஷன் கேட்குறோம், அங்கேயும் எஸ்ஓபி இல்லை, அதுக்கு சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. ஆனால் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுத்து அதை வந்து பாதுகாப்பாக நடத்துறதுக்கு எவ்வளோ காவல்துறை கொடுக்கணுமோ, 5000 பேருக்கு பெர்மிஷன் கொடுத்தாலும் 1000 காவல்துறையை அவங்களால நியமிக்க முடியுது. இங்கே 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லியும், நான் கரூர் மென்ஷன் பண்ணுறேன், 27,000 பேர் வந்தாங்க நீங்கள் சொல்லியும் இன்னும் 530 620ன்ற கிளாரிட்டி உங்களுக்கே இல்லை. அப்போ காவல்துறையில எவ்வளோ ஒரு குறைபாடு இருக்குது, தட்டுப்பாடு இருக்குது. இன்னொரு டேட்டா நான் சொல்கிறேன், இந்தியாவோட ஆவரேஜை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் 1 லட்சம் பேருக்கு எவ்வளோ மக்கள் காவல்துறை இருக்கிறாங்கன்றதுல ரொம்ப கீழ் மட்டத்தில் இருக்குது தமிழகம். காவல்துறையினர் வேலையில் எடுக்கிறதுல என்ன பிரச்சனை? சட்ட ஒழுங்குல இருந்து ஒரு பந்தோபஸ்துல இருந்து ஒரு அரசியல் கூட்டத்துக்கு காவல்துறை அத்தியாவசியம். காவல்துறை இவ்வளவு கம்மியான ஆட்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் ஏற்றி காவல்துறையும் வீக் பண்ணி அவங்களோட மென்டல் ப்ரெஷரையும் பாதிக்க வச்சு சட்ட ஒழுங்கும் பாதிக்குது. இது மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது கூட பெர்மிஷன் கிடைக்கிற நிலைமையில இருக்குன்னா இதுல ஏன் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? இந்த தப்பு நடக்குது. அங்க ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி சேலம் கேட்டோம், கொடுத்தாங்களா? அதுக்கு முன்னாடி செப்டம்பர் 22ஆம் தேதி ஆரம்பிச்சோம் இந்த எஸ்ஓபி போராட்டத்தை. இன்னைக்கு வரைக்கும் எஸ்ஓபி போட்டிங்களா? சரி, எஸ்ஓபி விடுங்க. எஸ்ஓபிக்கு அடிப்படையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம், ஒரு எஸ்ஓபிக்கான ஒரு டிரான்ஸ்பரண்டான போர்ட்டல் எதுவுமே வரல. அது தவிர இப்போ ஈரோடு கேட்குறோம், இடத்த மாத்துறாங்க. அப்போ ஒரு சின்ன கவர்மெண்டால முடியுது. இத்தனைக்கும் அது ஒரு மாநில அரசு கூட இல்லை. அந்த மாநில அரசு வேண்டுகோள் காலங்காலமா இருக்கு. ஒரு பாஜக கண்ட்ரோல்ல பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு சிஎம்ஆல அவரால் டிசிஷன் எடுத்து இந்த மாதிரி ஒரு கட்சி புதுசா வராங்க, அவங்க ஜனநாயகபூர்வமா வளரட்டும்னு இடம் கொடுக்க முடியுதுன்னா, தமிழகம் தன்னுடைய ஹோம் ஸ்டேட்ல அது முடியலன்னா கேட்க தானே செய்வாங்க. இதை கேட்கக்கூடாதுன்றது தான் வந்து இங்க இருக்கக்கூடிய பண்ணையார் மானம்னு நான் சொல்றேன். அப்போ உங்களை கேட்கறது எல்லாருக்கும் குத்துது பாருங்க.
இல்லை, இங்கே கேட்கறது ரைட்டு, அவங்க கேட்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. பாண்டிச்சேரியிலையும் பிரச்சனைகள் இருக்கும்ல. அவர் வரிசையாக படித்தார், 4-5 விஷயங்கள் படித்தார், பார்த்தாரு. ஆனால் இங்கே கேட்குற மாதிரி அங்கே இருக்கிற அரசாங்கத்தை அழுத்தமாக கேள்வி கேட்டாரா?
சிம்பிளான பதில் சொல்றேன். 2016ல இருந்து 21 வரைக்கும் பாண்டிச்சேரியில திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. 15லயே ரேஷன் கடைகளை மூடுறாங்க மத்திய அரசு. டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம், இதுக்கப்புறம் அக்கௌண்ட்ல காசு போட்டுறோம், ரேஷன் கொடுக்க மாட்டோம். தமிழகம் மாதிரியான ஒரு மாநிலத்துக்கு நீ சென்ட்ரல்ல இருந்து ஃபண்டு அரிசி பருப்பு கோதுமை கொடுக்காட்டி கூட என்னால் பண்ண முடியும், என்கிட்ட தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம கொடுப்போம். ஒருவேளை அவங்களும் நமக்கு அரிசி கோதுமை கொடுத்தாங்கன்னா நம்ம அதையும் எக்ஸ்ட்ரா விநியோகம் பண்ணுவோம்.
பாண்டிச்சேரி மாதிரி ஒரு யூனியன் பிரதேசத்தில் அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லப்பா டிபிடி தான், டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மட்டும் தான் சொல்லிட்டா அங்கே விநியோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இது 15ல நடக்குது. அப்போ பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இங்கே மாநிலத்தில் இந்த இடையூறு பண்ணுறாங்க. 16லேருந்து 21 வரைக்கும் பாஜக திமுகவும் காங்கிரஸும் தான் கூட்டணியில் இருக்கீங்க. என்ன பண்ணீங்க? ஒரு ஆல்டர்னேட் புரோட்டோகால் ஒன்று கிரியேட் பண்ண முடிஞ்சா? இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல அந்த ரேஷன் கடைகள் திறக்கப்படலை. வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இப்போ இந்த கேள்வியை திமுக கேட்கணுமா கூடாதா? நான் என்ன கேட்குறேன், பிக்கர் பார்ட்னர் நீங்க தானே பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும், உங்களை ஏன் கேட்கக்கூடாது? நான் சொல்றேன் கேட்கணுன்ற. இன்னும் ஏன் இன்னைக்கு வந்து போற போக்குல தொட்டாரு, இன்னும் தாராளமா கேட்கலாமே திமுகவுன்ற. நான் திமுகவை காம்ப்ரமைஸ் பண்ணி திமுக விட்டு கொடுத்து திமுகவை தொட்டு கொடுத்தாலும் அவசியமே இல்லை. திமுகவுக்கு எல்லா தார்மீகமும் இருக்கு.
நீ
எந்த குற்றத்துல திமுகவுக்கு உடந்த இல்லைன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
திமுகவை கேள்வி கேட்க வேணாம்னு யாரும் சொல்லவே இல்லை. அந்த பக்கம் பிஜேபியும் இருக்கே.
கேட்டமே ரெண்டு விஷயம். முதல்ல பிஜேபி கூட கூட்டணியில இருக்கார் என்ஆர் காங்கிரஸ். அதை தாண்டி ஒரு பெர்மிஷன் கேட்டால் கொடுக்க முடியுது. இத்தனை ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அவங்களால முடியல. இப்போ அடிப்படையில் தமிழக மக்கள், தமிழ் மக்களுடைய சித்தாந்தம், அதாவது நான் சொல்றது இந்த சதன் பெல்ட்டுக்கே டெல்லியில இருந்து ஒரு ஆதிக்கம் வந்ததுன்னா அதுக்கு அகைன்ஸ்டா ஒர்க் பண்றது நம்மளுடைய ஜீன். அது நீங்க இதுக்கு முன்னாடி இருந்த நீங்க வந்து குப்தா எம்பையர் எடுத்தாலும் சரி, சுல்தனேட் எடுத்தாலும் சரி, முகல்ஸ் எடுத்தாலும் சரி, பிரிட்டிஷ் எடுத்தாலும் சரி, நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு இடம் தான். அந்த சித்தாந்தம் தான் இன்னைக்கும் தமிழகம், கேரளா, பாண்டிச்சேரியில் இருக்கு. ஆனா நீங்க எவ்வளவு வீக்கா அதிமுகவும் திமுகவும் தார வாத்துட்டீங்க பாருங்க பாண்டிச்சேரியை. இன்னைக்கு அங்க ஒரு காங்கிரஸ் வந்து காங்கிரஸோட கூட்டணியில வந்து பாஜக தனியா ஒரு கூட்டணி வச்சு, இல்ல காங்கிரஸ்ல வந்து பிரிஞ்ச என்ஆர்சி இவங்க தான் மெயின் பிளேயர்ஸா மாறிட்டாங்க. டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் அலையன்ஸ் பார்ட்டியா மாறிடுச்சு. ஏன் விட்டு கொடுத்தீங்க பாண்டிச்சேரியை? இங்க நான் ஒரு ஆள் சிஎம்ஆ இருந்தா எனக்கு ஈக்குவலண்டா இன்னொரு சிஎம் அங்க உருவாயிடக்கூடாதுன்ற உங்களுடைய ஒரு காழ்ப்பு தான் அதுக்கு காரணம் நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். தமிழகத்துல ஒரு முதல்வர் இருந்தா அங்கேயே ஒரு முதல்வர் ஈக்குவல் ரேங்க்ல இருக்கக்கூடாது, கட்சி தலைவர் நானா இருந்தா ஒரு ஈக்குவல் ரேங்க்ல வரக்கூடாதுன்ற அடிப்படையில் உங்களுடைய பண்ணையார் போக்கு தான் இதுக்கு காரணம். நம்ம இன்னைக்கு மத்தியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பாண்டிச்சேரி தாரவாத்ததுக்கு பின்னாடி இந்த அரசியல் இருக்கு. அதுதான் இங்க பெரும் குற்றச்சாட்டா அவர் வைக்கிறாரு. 74ல பாண்டிச்சேரி கை காமிச்சு தான் 77ல எம்ஜிஆர் இங்க வராரு. அதுக்கப்புறம் ஏன் அதிமுக அங்க ஆட்சிக்கு வரல? காங்கிரஸ் திமுக 1990ல வந்திருக்கிறாங்க, ஏன் அதுக்கப்புறம் தூக்கி கொடுத்தீங்க? என்ன பிரச்சனைனா, நம்ம ஒரு தலைவர், நம்ம ஒரு பெரிய மாநிலத்தோட முதல்வர், நம்ம கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஆளை நம்ம கை காமிச்சு அவர் ஈக்குவலாக முதல்வராக வரணுன்ற ஒரு அற்ப மனப்போக்கு. அப்ப அந்த இடத்துல அதை கொஸ்டின் பண்றாரு, ஏன் தூக்கி கொடுத்தீங்க, நான் விட மாட்டேன். இதுக்கப்புறம் இங்க ஒரு மாற்றம் வரும் தமிழகத்தில்னா அதே மாற்றம் பாண்டிச்சேரியிலும் வரும். நீங்களும் ஏன் மக்கள் தான். அடிப்படையில் 70 வருஷத்துக்கு மேல அந்த மாநில உரிமை கேட்டு நிக்கிறாங்க, ஒரு ஸ்டேட் ஹுட், அதை கொடுக்காம இருக்கீங்க. இன்னைக்கு சொல்லக்கூடிய பிரச்சனை ரேஷன் கடை இல்லை, அந்த மாநிலத்துக்கு டாக்ஸ் பகிர்வு கிடையாது, தனியா டாக்ஸ் வருமானம் கிடையாது, பினான்ஸ் கமிஷன்ல அவங்களுக்கு ஒரு பர்மனன்ட் சீட் கிடையாது. ஏன்னா ஸ்டேட் ஹுட் இல்லாத ஒரே காரணத்தால 20 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு, ஒரு இடத்துக்கு மாநில அங்கீகாரம் கொடுக்காம இருக்கிறது தான் இன்னைக்கு அந்த மாநிலத்தோட எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அப்ப அந்த மாநில கோரிக்கையை யார் வலுப்படுத்த போறா?
இதுக்கு முன்னாடி காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தீங்களா 2006ல இருந்து 14, 2004ல இருந்து 14 வரைக்கும். அப்ப 2006ல இருந்து 11 வரைக்கும் யாரோட ஆட்சி அங்க? காங்கிரஸ் திமுக கூட்டணி. அன்னைக்கு வாங்க முடிச்சா?
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க திமுகவை அங்க போய் கேள்வி எழுப்பினாரு. நீங்க சொன்ன மாதிரி கடந்த கால தவறுகள்ல திமுக கூட்டணிக்கு அங்க பங்கு இருக்கு. காங்கிரஸ் தானே ஆளுங்கட்சியாவே இருந்திருக்கு. அந்த பாண்டிச்சேரியில பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி அவங்க தான். காங்கிரஸை பத்தி ஒரு வார்த்தை கூட விஜய் பேசலையே.
நான் தெளிவா சொல்றேன், காங்கிரஸ் நலிவடைஞ்சிருச்சு. நம்ம 67க்கு அப்புறமாவே தமிழகத்திலே தமிழகம் தமிழ் பேசக்கூடிய இடங்கள்ல காங்கிரஸ் நலிவடைஞ்சது. அதோட எதிர்வினை தான், நீட்சி தான் 74ல அஇஅதிமுக அங்க வெல்வது. 72 தொடங்கப்பட்ட கட்சி 74ல பாண்டிச்சேரியில கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் திமுகவும் அஇஅதிமுகவும் நான் சொல்லக்கூடிய அந்த காழ்ப்பின் காரணமாக பாண்டிச்சேரியை மத்தியில் ஆடக்கூடிய கட்சிகளுக்கு திரும்ப தாரம் வாத்துட்டீங்க. தமிழகத்தை மட்டும் நீங்க ஹோல்ட் பண்ணிக்கிட்டீங்க. திமுக அதிமுக வந்து தமிழகத்தில் மட்டும் பண்ணீங்களே, பாண்டிச்சேரியை விட்டு கொடுத்தீங்க. பாண்டிச்சேரியோட மாநில உரிமைக்காக, ஏன் மாநிலமா மாறக்கூடிய உரிமைக்காக போராட்டம் பண்ணல? ஏன் நீங்க அங்க செகண்ட் பார்ட்னரா மட்டும் இருக்கிறீங்க? இது என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருப்போமா? தமிழகத்துல ஃபைட் பண்ணி உங்களால 150 தொகுதி வர முடியுது.
இல்லை, இவங்களோட ரோல் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ எல்லா அதிகாரங்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருக்கு.
இவங்க விட்டு கொடுத்துட்டாங்க,
துணைநிலை ஆளுநர் அதிகாரம் படைச்சவராக இருக்கார். அந்த மாநில மக்கள் இல்லை பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு எந்த கவர்மெண்ட் வேணுமோ அவங்க தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஒருவேளை திமுக அதிமுக பேசிய அரசியல் அவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லையோ நம்ம எடுத்துக்க முடியாதா?
கள செயல்பாடே இல்லை, விட்டு கொடுத்துட்டாங்கன்னு நான் சொல்றேன். இதுதான் அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க. அந்த மாநிலத்தை தூக்கி மதிய விட்டு கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல ஈக்குவல் ரேங்க் வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல. அப்படி நீங்க நிஜமா அந்த மக்கள் மேல எண்ணம், நல்ல எண்ணம் இருந்து பாண்டிச்சேரி மக்களும் நம்ம மக்கள் தான், தமிழ் பேசக்கூடிய மக்கள் தானே எண்ணம் இருந்ததுன்னா 2006 to 11 மத்தியிலையும் காங்கிரஸ், மாநிலத்திலையும் காங்கிரஸ், அந்த காங்கிரஸோட மெஜாரிட்டி பார்ட்னர் திமுக. ஏன் நீங்க ஸ்டேட் ஹுட் வாங்கி கொடுக்கல? இப்ப குற்றச்சாட்டு பாருங்களேன், நம்ம பார்த்து காங்கிரஸ் பாஜக விட்டு கொடுத்து அந்த காங்கிரஸ் வந்து என்ஆர் காங்கிரஸ் உருவாகுது, இவங்க மேல வைப்பீங்களா? நிஜமாவே அந்த ஸ்டேட்டை விட்டு கொடுத்த திமுக அதிமுக வைப்பீங்களா? இப்ப இந்த கொள்கை சித்தாந்தத்துக்கு வேறா போய் நிக்கிற திமுக மேல இந்த குற்றச்சாட்டு எனக்கு வருது. நான் கேட்பேன்றேன், இதுக்கு தார்மீகம் இருக்கு, கேட்கணும், இன்னும் சத்தமா கேட்கணும்னு சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிழைக்கு பின்னாடி, ஒவ்வொரு குற்றத்துக்கு பின்னாடி தேடி ஆணி வேற போய் பார்த்தா அங்க திமுக தான் உட்காந்துருக்கு. பிஜேபி கூட CA NRC sign பண்ணது யாரு? 2003 திமுக. யாருப்பா நீட்டு கையெழுத்து போட்டது? திமுக 2009. யாருப்பா கட்சி தூக்கி கொடுத்தது? திமுக 1976. யாருப்பா மெமரண்டம் ஆஃப் இதுல சைன் பண்ணது காவேரி மெமரண்டம்ல? திமுக 76. எல்லா பிரச்சனைக்கு முன்னாடி எப்படிங்க ஒரே கட்சி இருக்க முடியும்? இந்த கேள்வி கேட்டா ஏன் கேட்கிறேன்றீங்க? நான் சொல்றேன், டெல்லிக்கு போனா கூட திமுக கேட்கணும்ன்ற அவ்வளவு தப்பு இருக்கு இங்க ஹிஸ்டாரிக்கலா. கேட்போன்ற
வார்டன்னாலே அடிப்பேன்ற மாதிரி நீங்க டிஎம்கே மட்டும்தான் கேட்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
டிஎம்கேவியும் கேட்போம். அங்க பாஜகவை கேட்டிருக்கோம், இத்தனை நாளா இருந்து ஏன் கொடுக்கல? பாஜகவை நம்ம உள்ளவே சேர்த்துக்க வேண்டான்ற. என் பாயிண்ட் என்னன்னா, பாஜக காங்கிரஸ்ன்றவங்கள நம்ம தமிழ் மண், நம்ம சதர்ன் பெல்ட்ல ஒதுக்கி வச்சிட்டோம். இங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸ் ஒர்க் பண்றோம், நல்லா நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஏன் பாண்டிச்சேரியை தாரவாத்தீங்க பாஜக காங்கிரஸ்க்கு? இப்ப திரும்ப அந்த இடத்துல நாளைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், எப்படி இந்த மனநிலைக்கெல்லாம் வந்திருப்பீங்க, என்ஆர்சியும் தவெகவும் கூட்டணி அப்படின்னா அந்த கூட்டணி வெல்லும் பட்சத்தில் பாஜக வெல்லுன்னு கேட்கலாமா? 30-30 அடிச்சாங்கன்னா பாஜக காங்கிரஸ்க்கு அங்க பேச்சு கிடையாதா? ரீஜனல் பார்ட்டிஸ் கண்ட்ரோலுக்கு வருதா? அப்போ ஃபியூச்சர்ல 29ல இந்த கட்சிகள் கை காட்டக்கூடிய ஒரு கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வந்தா அன்னைக்கு எது கோரிக்கையா இருக்கும்?
அந்த பாண்டிச்சேரின்ற மாநிலம் உருவாகிறதுக்கு அது வழிவகுக்காதா? 75 வருஷமா நீங்க எதை விட்டு கொடுத்தீங்களோ அதை ஒரு கட்சி 2 வருஷத்துல பேசுது, 5 வருஷத்துல சாதிக்க போகுதுன்னு நான் சொல்றேன். அதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற. உங்களுக்கு இருந்த வாய்ப்பெல்லாம் தார வாத்தீங்களே, தூக்கி கொடுத்தீங்களே, இன்னைக்கு அந்த வாய்ப்பையாவது ஒரு மனுஷன் பேசுறாரு, அப்ப அதுல இருக்கிற வழியை பார்க்காதீங்க, பார்க்க மாட்டீங்களேன்னு நான் கேட்கிறேன்.
யாருக்கு அங்கே போட்டி? இங்கே சொல்கிறார்ல டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு. அரசியல் எதிரி யாரு பாண்டிச்சேரியில்? அவர்
இல்ல, பாண்டிச்சேரி மாதிரி ஒரு யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்குமே வந்து மத்தியில் ஆளக்கூடிய கட்சி தான் வந்து அங்கே ஆட்டோகிராட்டிக். நீங்க சொன்ன மாதிரி லெப்டினன்ட் கவர் தான் அங்கே வந்து ஃபுல் பவர்ல இருப்பாங்க. அந்த ஸ்டேட் ஹுட் இல்லைன்றது தான் அந்த மக்களுக்கான பிரச்சனையே. அங்கே ஒரு மாநில அரசு உருவாகி அந்த மாநில அரசோட கண்ட்ரோலுக்கு வந்து சட்டம் வந்து அந்த ஸ்டேட், நம்ம ஸ்டேட் லிஸ்ட் சொல்றோம்ல, அந்த ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் கிடைக்கிறது தான் முதல் வேலை. அது வரைக்கும் அங்கே மாநில கட்சிகளுக்கு உரிமையே கிடையாது. ஒரு பப்பட் கவர்மெண்ட் மாதிரி ஆயிடும். அந்த நிலைமையில இருந்தே அவங்க இவ்வளோ ஆக்டிவா செயல்படுறாங்க. ஒரு ஈவெண்ட்னா இப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியுதுன்றதான் அங்கே பாராட்டி சொல்றாரு. அப்போ முதல்ல அங்கே பிரச்சனையே மத்தியில் இருக்கக்கூடிய கட்சிகள். இரண்டாவது பிரச்சனை, அந்த கட்சிகள் வந்து இந்த மாநிலத்துக்கு மாநில உரிமை கொடுக்காம இருக்கிறது. ஒரு மத்தியில கூட்டணி ஆட்சி அமையணும்னு சொன்னா ஆந்திர பிரதேஷ்க்கு தூக்கி கொடுக்குறீங்க இன்வெஸ்ட்மெண்ட், பீகாருக்கு அள்ளி கொடுக்குறீங்க கிராண்ட்டை. ஆனா கூட்டணி ஆட்சியாவே இருந்தா கூட பாண்டிச்சேரி கொடுக்கல பாருங்க. டிமாண்ட் பண்ணக்கூடிய தலைவங்க இல்லை. இன்னைக்கு அந்த தலைவங்க போயிட்டான், அங்க டிமாண்ட் ரைஸ் ஆகும்.
ரங்கசாமிக்கும் அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்றீங்களா? அங்கே
இல்ல, அவர் அந்த கூட்டணி ஆட்சியில தான் அமர்ந்திருக்காரு. அவர் அந்த கூட்டணி ஆட்சிக்கு தலைவரா இருந்தாலும் இவங்களுடைய பிரச்சனை அங்க என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு படத்துல சொல்லுவாங்க, சிங்கம் படத்துல, big Indian government, small Tamil Nadu government, mini Pondicherry government. அந்த மாதிரி அது பாண்டிச்சேரி கவர்மெண்ட் மினிமலா இருக்கும்போது, பவர்ஸும் மினிமலா இருக்கும்போது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பார்ட்டிஸும் எஃபர்ட்டும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப மினிமலா இருக்கு. அவங்களால அந்த டிமாண்டிங் கெப்பாசிட்டி டு the சென்டரா இருக்கட்டும், ஒரு மாநிலத்துக்குன்னு ஒரு வரியே இல்லாத போது அந்த வரியை நீங்க என்னத்தை மீட்டு கொடுத்து ஈட்டி கொடுத்து என்னத்தை நீங்க உங்களோட பெருமையா பேசணும். தமிழகம் சொல்றீங்க இந்தியாவில் நம்பர் 1 மாநிலம், அதிக வருவாய் ஈட்டி கொடுக்குறோம், பாராமீட்டர்ஸ்ல டாப்ல இருக்கிறோம்னு. இது தமிழகத்துடைய கிரெடிட். நீ யாருன்னு கேட்டா என்னுடைய மெரிட். பாண்டிச்சேரிக்கு என்ன இருக்கு? அப்ப அந்த நிலைமையில இருக்க ஒரு கட்சியில அங்க அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ், அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாத்தையும் சுருக்கிட்டீங்கன்ற, இதுதான் ஹிஸ்டாரிக் பிளண்டர் ஃபார் பாண்டிச்சேரின்னு சொல்றேன். அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை சுருங்கி போய் NRC versus Congress, Congress versus BJP, அது குட்டி பிஜேபி, குட்டி காங்கிரஸ், குட்டி என்ஆர்சி ஆயிப்போச்சு. அந்த இடத்துல நீங்க ரோலே பிளே பண்ணாம சும்மா எடுத்து வெளியே நின்றுக்கிட்டு சும்மா மேல உப்பு தூவுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு திமுக அதிமுக. ஏன் நீங்க ஃபுல் களத்துல இறங்கல? அந்த மக்களுக்காக ஏன் போராட்டங்கள் பண்ணல? ஏன் அந்த மக்களோட முழு அரசியல் நீங்க ஈடுபடலன்னு கேட்டீங்கன்னா பதிலே இருக்காது. இதைத்தான் நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன், விட்டு கொடுத்துட்டீங்க. அதை தவெக பண்ணாது. தாவேக்காக்கு பிளான் தமிழகத்தை தாண்டி, பாண்டிச்சேரியை தாண்டி, தென்னகத்தை தாண்டி இந்தியாவுக்கும் இருக்கு. இது தமிழ்நாடு வெற்றி கழகம் இல்ல, தமிழக வெற்றி கழகம். தமிழர்கள் வாழும் இருக்கும் அனைத்து பகுதியிலும் தமிழர்களுக்கான உரிமைக்காகவும் உணர்வுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய கட்சி. நான் இதைத்தான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா வருங்காலத்தில் அனைத்து இந்திய வெற்றி கழகமாக மாறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
தமிழக வெற்றி கழகத்தாலேயே அனைத்து இந்திய அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருக்க மாட்டீங்க, பார்ப்பீங்கன்னு சொல்லி.
இப்போ விஜய் பிரதமராகவும் வாய்ப்பு இருக்கா?
விஜய் பிரதமர் உருவாக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி
பிரதமர் அவர் யார் கை காட்டுறாரோ அவர் தான் பிரதமர்.
நடக்குங்க. அப்படிதாங்க நடந்திருக்கு தமிழகத்துல. இன்னைக்கு நீங்க வந்து இன்கம்பிட்டண்டா இருக்கிறதுனால தமிழகம் வந்து தலை குனிஞ்சிருச்சு. தவெக வந்தா தமிழகம் தலை குனியாதுன்னு சொல்றேன்.
Okay, right. Bussy Anand தான் பாண்டிச்சேரியில் சிஎம் கேண்டிடேட்டா?
இல்லை, அதை வந்து கூட்டணி முதல்ல அனௌன்ஸ் ஆகணும். கூட்டணி அனௌன்ஸ் ஆகும்போது ஏற்கனவே பாண்டிச்சேரியில் பல பேர் தவெக கூட்டணி காத்திருக்கிறாங்க, பல பிஸ்னஸ் மேன்ன்ற நியூஸஸ்லாம் வருது, காத்திருப்போம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆனந்தன் வந்து வீடு மாற்றி சென்னைக்கே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அது நிட்டிகிட்டி நமக்கு தெரியாமல் பேசக்கூடாது, காத்திருப்போம், வந்தால் நல்லது.
இப்போ அங்கே பார்த்துருப்பீங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அது அது எச்சரிக்கைன்னு சொல்கிறீங்க, அதுக்கு ஏதாவது வந்து போலீஸ் சைட்ல இருந்து இல்லை தவெக சைட்லேருந்து அஃபீஷியலாக ஏதாவது ரிலீஸ் இருக்கான்னு தெரியல. அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்போம், நானும் பார்த்தேன்.
அந்த வீடியோ வச்சு தான் சொல்கிறேன் நான்.
அது வந்து ஒரு ஹார்ட்லி ஒரு 5 செகண்ட்ஸ் வீடியோண்ணே. அந்த வீடியோ லூப்ல போட்டு போட்டு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா 2 பேரும் தடுக்கிறாங்க, அந்த பக்கம் 2 பேர் போறாங்க. அங்கே ஏதோ ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட், அந்த அம்மா ஏதோ சொல்றாங்க. பதிலுக்கு தவெக சார்பில் யாரும் வந்து ஹீட்டடா பேசல. ஸோ அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. மேபி அது ப்ராப்பரான என்ட்ரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ட்ரின்னு வீடியோவில் காமிச்சது வேற ஒரு பக்கம், அந்த மெட்டல் டிடெக்டர்லாம் வச்சு பாஸ் பார்த்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இது அந்த ஃபென்சஸ் ஏதாவது உடைச்சிட்டு வந்தாங்களா, அங்கே நின்றுட்டு இருந்தாங்களா, எனக்கு சரியா தெரியல.
இல்லை, அங்கே இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, QR code பாசஸ்க்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பாஸுக்கு 2 பேர் அனுமதின்னு சொல்லி கடைசி நேரத்தில் ஒரு பாஸுக்கு ஒருத்தருக்கு தான் அனுமதின்னு சொன்னதுனால ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. இன்னொரு தகவல் என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரலை, அதனால பாஸ் இல்லாமல் வந்தவங்களையும் உள்ளே விட சொல்லி புஸ்ஸி ஆனந்த் கேட்டிருக்காரு. ஆனால் அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து என்ன டைரக்ட் பண்ண முடியாது, ஏற்கனவே 40 உயிர் போயிருக்கு உங்களால் அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வியை தானே நாங்கள் எழுப்பினோம், இன்னைக்கு ஒரு காவல்துறை அதிகாரியை எழுப்பியிருக்காங்களே, இப்போ தெரியுதா யார் மேலே தப்பு அப்படின்னு டிவிகேவை நோக்கி அந்த கேள்விகள் வருது.
இல்லை, அப்படிதான் நான் நீங்கள் முதல்ல சொன்னீங்க ஒரு வார்த்தை, அவர் திரு என்ஆர் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஃப்ரெண்ட்ஸ்னா அவர் ஒரு எஸ்பி கிட்ட போய் நின்று ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் சொல்ற மாதிரி அது ஒரு பிரச்சனையா இருந்தால் அவர் சிஎம் கிட்டே பேசியிருக்கலாம். தவறும் ஒரு பாஸ்க்கு 2 என்ட்ரி சொல்லிட்டு ஒரு என்ட்ரியா மாற்றி கூட்டம் வரல அப்படின்னு சொல்றது வந்து ஆக்சுவலி இது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய். நான் ஏன்னா அந்த நியூஸ் நான் பார்த்ததால, லைவ்ல பார்த்ததால சொல்றேன். காலையில் 7:30 மணி 8:30 மணின்னு அந்த இடங்கள்ல அந்த மக்கள் உள்ள வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பாக்ஸஸை எம்டியாக பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஆகும்போது 9, 9:15க்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் அந்த திடல் வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஆனால் நியூஸ் சேனல்ஸ்ல என்ன பண்ணாங்க, விஜய் சார் பஸ் மேலே வர்ற சீனையும் அந்த 7:30 8 மணி சீனையும் கட் பண்ணி கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கூட்டம் இல்லாத மாதிரி ஒரு பின்பத்தை காட்டிட்டு இருந்தாங்க. கூட்டம் பார்த்தோமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஏன் கூட்டம் இப்போ இல்லை, எங்கே போச்சுன்னு யோசிச்சா விஜய் சார் பேசும்போது லைவ்ல பார்க்கும்போது பார்த்தா அந்த கூட்டம் இருக்கு. ஸோ இது ஒரு மிக்சிங் பண்ணி அந்த இடத்துல கூட்டம் இல்லைன்னு காட்டுற அளவுக்கு எந்த டிவி சேனலுக்கு வந்து எந்த ஆர்வம் ஏற்பட்டுன்னு எனக்கு தெரியல. ஸோ கூட்டம் இல்லைன்றதே முதல் விஷயம் தப்பு. தவறவும் அவர் அந்த இடத்துல அதைத்தான் கேட்டாரா இல்லை வந்து அந்த இடத்த மேனேஜ் பண்ண போனா நமக்கு தெரியாது. அது அஃபீஷியலாக நியூஸ் வந்தா நான் கேட்டுக்கிறேன்.
இல்லை, ஆனால் அந்த 40 பேர் இறந்துருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. கிளியராக இருக்குது ஆடியோ
ஓ, அந்த ஆடியோவில் அப்படி இருக்குங்களா?
இருக்குது. ஆமாம்,
மேபி அதுதான் அவங்களுடைய பாதுகாப்பு உணர்ச்சி நம்ம பாராட்டணும். தமிழகத்தில் காவல்துறைக்கு இல்லாத அக்கறை வந்து பாண்டிச்சேரியில் இருக்க காவல்துறைக்கு இருந்துன்னா சந்தோஷம். அந்த இடத்துல அப்படி ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா அதை சார்ட் அவுட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அந்த பொதுக்கூட்டம் ஸ்டைலில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தமிழகத்துல இன்னும் அது கூட பெர்மிஷன் கிடைக்கல இல்லைங்களா? ஸோ அதை ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல என்னென்னலாம் அவென்யூஸ் எல்லாம் செக் பண்ணுமோ அதை பண்ணுவாங்க. எனக்கு சீரியஸ்லி இதில் ஐடியா இல்லை. ஏன்னா அந்த இடத்துல எந்த தப்பும் நடந்ததா எனக்கு தெரியல. அந்த ஒரு 3 செகண்ட் வீடியோ லூப்பில் போட்டு ஒரு கேஆஸை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதனால் அது நிட்டிக்கிட்டு தெரியாம நான் பேச மாட்டேன்.
அதுல தவறு இருந்ததுன்னா கண்டிப்பா தவெக திருத்திக்கும். அதுக்கு மட்டும் என்னால் வாட்ச் பண்ண முடியும். ஏன்னா நீங்க சொல்ற அந்த வீடியோ பிளே ஆன அடுத்த சில வினாடிகள்ல மேடம் மேல இருக்காரு ஆனந்த் சார், vijay சார் அடுத்து பேசுவார்னு சொல்லி ஜெனரல் செக்ரட்டரியா ஃபர்ஸ்ட் அட்ரஸ் கொடுக்குறாரு. எப்படி அந்த கேப்ல இந்த கூட்டத்தில் இவர் அங்கிருந்து போயிருக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ இது மொத்தமாவே ஏதோ ஒரு எடிட்ல பண்ண கிமிக்னு எனக்கு தோணுது. அஃபிஷியலா பாண்டிச்சேரி காவல்துறையில இருந்தோ தாவேக்கில இருந்து ஸ்டேட்மெண்ட் நான் கண்டிப்பா அதுக்கு பதில் சொல்லுவேன். இப்போ எனக்கு என்னமோ அது ஃபேப்ரிகேட்டடா இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால அதுக்கு பதில் சொல்லலை. ஃபேப்ரிகேட்டடா இருக்குன்றதுக்கு தான் நான் சொன்ன அந்த கூட்டம் இல்லாம இருக்கிறது, அந்த மிக்ஸ் பண்ணதெல்லாம். ஸோ கண்டிப்பா இதுல ஏதோ ஃபேப்ரிகேஷன் இருக்கு. Let's wait and watch. கண்டிப்பா நான் அடுத்ததுல பதில் சொல்றேன்.
ஓகே, இப்போ அடுத்து ஈரோடுக்கு வந்து போகிறதா திட்டமிட்டிருக்காங்க இல்லையா? ஈரோட்டில் கூட்டம் நடத்துறதுக்கான காரணம்னு வரும்போது இயல்பாக ஒரு கேள்வி வருது. இதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் வெளியே வந்த உடனே அதிமுக ஒரு கூட்டத்தை நடத்தி ஒரு மாஸ் காமிக்கிறாங்க. இப்போ அதே இடத்துல டிவிகேவும் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த கூட்டத்தின் மூலமாக என்ன மெசேஜ் சொல்ல போகிறாங்க?
இல்ல, தமிழகம் தழுவி எல்லா இடத்துக்கும் போறதா தான் வேலை. நாங்கள் ஃபர்ஸ்ட் சேலம் தான் கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட செங்கோட்டையன் சேரும் போதே அந்த சேலத்துக்கான பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கோம். இன்னமும் அதை வந்து நீங்க என்ன கதை சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீப திருவிழாவையும் பாபரி மஸ்ஜிதையும் கணக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அது முடிஞ்ச ஒரு வாரம் ஆகுது, இன்னமும் எந்த இடத்துல பெர்மிஷன் பண்ணலாம், புரோட்டோகால் இருக்குன்னு சொல்லலை. அந்த எஸ்ஓபி இன்னும் கிளியர் பண்ண மாட்டாங்க. அந்த எஸ்ஓபிக்கு ஒரு போர்ட்டல் இருந்ததுன்னா இந்த டேட்ல அப்ளை பண்றோம், இந்த திடல் இருக்கு, இவ்வளவு கூட்டம் வருதுன்னு சொல்லி நம்மளை அப்ளை பண்ணி ஒரு அக்னாலஜ்மெண்ட் எடுக்க வழி இருக்கும். அதை இன்னும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க குழப்படி அரசியலே பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ நம்ம தமிழகம் வழி போக தான் போறோம். சேலத்துல தான் ஆரம்பிக்க ட்ரை பண்றோம், அது முடியல, ஈரோட்டுக்கு போறோம். ஈரோட்டில் வந்து நமக்கு நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு தலைவர் அங்கே இருக்கிறாரு. அவருக்கு அங்கே பெர்மிஷன் வாங்குறதுக்கான வழிவகைகள் ஒரு புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர்களோட, ஒரு மாவட்ட தலைவர்களை விட இவரால் ஒரு ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்கான மெச்சூரிட்டியும் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். அதை அவர் ட்ரை பண்றாரு. அவருக்கே திடல் இது அதுன்னு மாற்றி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லாதது தான் ப்ராப்ளம். நாங்கள் ஈரோடு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணல, சேலம் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணல, பாண்டிச்சேரி மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே கான்சன்ட்ரேட் பண்றோம். பட் அந்த இடத்துக்கு போறதுக்கு வழி வராமல் இருக்கிறதுக்கு தான் எனக்கு காரணம் புரியல. நாளைக்கு கன்னியாகுமரி வச்சு இதான் நடக்கும், திருச்சி வச்சாலும் திரும்ப இதே நடக்கும். ஸோ இதே இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எப்பதான் இந்த எஸ்ஓபி கிளியர் பண்ண போறீங்க, எப்பதான் ஒரு ஜனநாயகமான ஒரு மக்கள் கட்சிக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு வழி கொடுப்பீங்கன்றதான் என்னோட அடிப்படை கேள்வியா இருக்கு. அதைத்தான் அவர் அங்கேயும் கேட்கிறாரு.
நீங்கள் எஸ்ஓபி ஒரு காரணமாக சொல்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு திமுகவுடைய எதிர்கட்சிகளாக இருக்கிற பாமக, தேமுதிக மாதிரியான கட்சிகள் தொடங்கி அதிமுக வரைக்கும் எல்லாருமே மக்களை போய் சந்திக்கிறாங்க, நடைபயணங்கள் போகிறாங்க, பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறாங்க. அவங்க யாருமே இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்கிறதே இல்லையே. டிவிகே இதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லையே, நான் ஆரம்பத்துலன்னு சொல்றேனே, தாவேக்காக்கு மட்டும் அதீத கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் ஏன் வருது? நீங்க அந்த ஒரு நபர் ஆணையத்திலே ஒரு வார்த்தை சொல்றாங்க, அது ஃபங்க்ஷன்ல இருந்தபோது vijay சார் மேல வந்து கை காமிச்சிருந்தா கூட்டம் குறைஞ்சிருக்கும், நெரிசல் குறைஞ்சிருக்கும்னு. ஆனா vijay சார் பஸ்ல இருந்து ஏஞ்சிக்க கூடாது, மேல வந்து கை காட்டக்கூடாதுன்றது போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ல இருந்தது. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு பாக்குறேன். இந்த முரண் ஏன் உருவாகுது? ஏன் அந்த இடத்துல நீங்க ரோடை சீல் பண்ணி கொடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் எஸ்ஓபி போடலன்றது எல்லாமே நீங்க தாவேக்காக்கு கொடுக்கக்கூடிய அதீத கட்டுப்பாடுகளாகவும் அழுத்தங்களாகவும் இருக்கு. தவிரவும் தாவேக்காக்கு வரக்கூடிய கிரௌடு ஆர்கானிக் கிரௌடு, 10 பைசா கூட யாருக்கும் கொடுக்கறது இல்லை. மக்கள் தன்னெழுச்சியா வராங்க. அந்த தன்னெழுச்சி எத்தனை கட்சிக்கு இருக்குன்ற என் கேள்வி வருது. ஸோ ஒரு ஆர்வம் இல்லாம ஒரு காசுக்காக வர்றவனுடைய எழுச்சியும் ஒரு தலைவனை பார்க்க ஒரு அரசியல் மாற்றத்துக்காக வர்றவனுடைய எழுச்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. இதை நீங்க அமுக்க பாக்குறீங்க, அது எல்லாம் ஃபேப்ரிகேட்ன்றதால அதை அப்படியே விட்டு கொடுக்குறீங்களான்ற கேள்வியே இந்த புள்ளியில இருந்தா எனக்கு துவங்குது. மற்ற யாருக்கும் இல்லாத கட்டுப்பாடு தாவேக்காக்கு ஏன்? நாங்க அதனாலதான் ஒரு டிரான்ஸ்பரண்டான புரோட்டோகால் கேட்கிறோம். ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு வெப்சைட் ஒரு போர்ட்டல் இருக்குன்னா நாங்க அப்ளை பண்றதுக்கு எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கும். எங்களுக்கு கொடுக்கல இன்னொருத்தர் கொடுத்துருக்காங்கன்னா எங்களுக்கு வெரிஃபை பண்றதுக்கு வழி இருக்கும், அதை நாங்க சேலஞ்ச் பண்றதுக்கு ரூல் இருக்கும். இது எதுவுமே வழி விடாம ஒரு எஸ்ஓபிலேயே 3 மாசமா முட்டுக்கடி போட்டு வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னன்றது இங்கே தான் இங்க கேள்வி வருது. மற்றவர்களுக்கான கூட்டம் உண்மையான கூட்டம் அல்ல, தாவேக்கான கூட்டம் ஆர்கானிக். மற்றவங்களுக்கு வரக்கூடிய எழுச்சி நீங்க தடுக்கல, ஏன்னா அது கூட்டமே இல்லை. இங்க அந்த எழுச்சி நீங்க தடுக்கிறீங்க, இதுதான் அந்த டிஃபரன்ஸ். இப்ப ஏன் தவெக பண்றீங்கன்ற கேள்வி நீங்க திமுக கேட்கணும், தவெக கேட்கறது என்ன இருக்குன்ற.
இன்னொன்று, KN Nehru மேலே ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி இடி ஒரு கடிதத்தை தமிழ்நாடு டிஜிபிக்கு எழுதியிருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் அதுக்கு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு. தவெக சைட்லேருந்தும் ரெஸ்பான்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அதை பெரிய அளவுக்கான ஒரு பிரச்சனையாக அதை எதிர்த்து சட்ட போராட்டமோ அல்லது மக்கள் மன்றத்தில் போராட்டமோ நடத்தாமல் டிவிக்கே அமைதியாக கடந்து போவதை பார்க்கும்போது மற்றவங்க எப்படி இந்த இஷ்யூவை ஹேண்டில் பண்ணுறாங்களோ அப்படி தான் பண்ணுறாங்களா?
இல்ல இப்ப திமுக பி டீம்னு தோணுதா? ஏன்னா
இல்லை உங்கள் கலர் வேற, பின்னாடி கருப்பு முன்னாடி சிவப்பு.
நீங்க தான் வச்சீங்க பிளாக் கலர். என் கேள்வி என்னன்னா, தவெக ஒரு மோடஸ் ஆப்பரண்டி நான் ரசிக்கிற ஒரு விஷயம், மக்களுக்கு அரசியல் புரிதல் வரணும். இந்த அரசியல் மாற்றத்துல இந்த ஜனநாயகத்துல மக்களாட்சியில மக்கள் தான் முதலாளிகள். ஆனா அவங்க வாழ்க்கையவே போராட்டமா மாத்திரக்கூடாதுன்றது தவெக தெளிவா இருக்காங்க. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு போராட்டம் இல்லை, அதுக்கான வழி என்ன, அதை எப்படி சரி பண்ணலாம், இதை நோக்கி தான் தவெக ஒரு ஒரு இடத்துல முன்னெடுக்கிறாங்க. அது நீங்க வந்து ஒரு ஆணவ கொலை தடுப்பு சட்டமா இருக்கலாம், இல்லை இன்னைக்கு பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கல்ல ஒரு மத அரசியல் இதுவா இருக்கலாம். இந்த எல்லா இடத்துலையும் தாவேக்காவோட அப்ரோச் என்னன்னா, மக்களுக்கு அடிப்படையில் பாதிப்பு ஏற்படக்கூடாது. இது லாங் ஸ்டாண்டிங்கா எதை பண்ணா தீர்வா இருக்கும். சில விஷயங்கள்லாம் இக்னோர் பண்ணோம்னா இக்னோர் பண்ணுவோம், அதெல்லாம் வந்து பிரைம் லைட்ல நம்ம வந்து வாய்ஸ் கொடுத்து பிரைம் லைட்ல கொண்டு வந்துட வேணான்றது தாவேக்காவோட நிலைப்பாடு. இந்த 888 கோடி ரூபா ஊழல் பேசப்படுறது ஒரு வருஷத்துக்கு மேல, 2024ல இருந்து அந்த டிஜிபி லெட்டர் நீங்க சொன்னது பெண்டிங்ல இருக்கு. அப்பத்துல இருந்தே இதுக்கு திமுக சைட்ல இருந்து எதிர்வினை கிடையாது. இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரி எனக்கு அரெஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இடி போலீஸை கேட்டு போலீஸ் ரெஸ்பாண்ட் பண்ணாம தான் அவங்க கோர்ட்டுக்கு போய் இது லைம் லைட்டுக்கு வருது. என் கேள்வி என்னன்னா, அன்னையிலேருந்து ரெஸ்பாண்ட் பண்ணாத எந்த கட்சிக்காரங்க, திமுகவோ சரி இல்லை மற்ற கட்சிக்காரங்களோ, இன்னைக்கு இதுல என்ன ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்குறீங்க? ஒரு எலெக்ஷன் டைம் பாலிடிக்ஸ் நடக்கும், அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அது வெளி வரும். ஆனா இதுக்கான நிரந்தர தீர்வு என்னன்னா, திமுக 2018 அஇஅதிமுக அமைச்சர்கள் மேல குற்றப்பத்திரிகை வச்சு 21 வந்தோடனே தனி நீதிமன்றம் போட்டு இவங்களை அக்யூஸ் பண்ணி நான் தீதி வழங்குவேன்னு சொல்லி பண்ணாம இருக்காங்க பாருங்க. அங்க இருந்தவங்களை கூப்பிட்டு வந்து வச்சு 8 பேருக்கு இங்க அமைச்சரவை கொடுத்துட்டு இன்னைக்கு இவங்க தான் தளபதிகள் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அதை பண்ணாம இதுக்கு நியாயமான நீதி விசாரணை கொடுத்தாலே போதும். அதற்கு மக்களில் கள போராட்டம் பிரச்சனை கிடையாது. இதற்கான தீர்வு ஆட்சி மாற்றமும் அந்த ஆட்சி மாற்றத்தின் தொடர்ச்சியாக இவங்களுக்கான நீதி விசாரணையும் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கும். இன்னைக்கு ஒரு போராட்டம் என்ன பண்ணுவீங்க?
10 பேர் வாழ்வாதாரம் பாதிக்கும், மக்கள் அமைதி பாதிக்கும், தீர்வும் வராது. எத்தனை போராட்டத்துக்கு என்ன தீர்வு பண்ணிட்டாங்க? இங்க போராடுற எல்லாரையும் நான் கேட்கிறேன், போராட்டத்துக்கு நீங்க சாதிச்ச ஒண்ணே ஒன்று சொல்லுங்க. எல்லாரும் எல்லாத்துக்கும் போராட்டம் பண்றீங்க,
நமக்கு இண்டிபெண்டன்ஸே போராட்டத்தின் விளைவாக தானே கிடைச்சிது.
அது போராட்டத்தின் விளைவு மட்டும் கிடையாது.
போராம இருந்தால் கிடைச்சிது.
அதுதான் நான் சொல்றேன். இங்க மக்களின் எதிர்ப்பு பலவாரா நூற்றாண்டுகளை கடந்த போராட்டம் அது. ஆயுதம் எய்திய போராட்டத்திலிருந்து, டிசோபீடியன்ஸ்ல இருந்து, நான் வயலன்ஸ் கையில் எடுத்துக்கிட்டு வந்த நான் கோஆபரேஷன்ல இருந்து எல்லாமே வந்தது. ஆனா கடைசியா அந்த போராட்டத்தின் உச்சமா வெளி வெளி அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது அந்த ஆட்சி மாற்றம் என்ற நிலை. இதுக்கு மேல இவங்களை ரூல் பண்ண முடியாதுன்ற நிலைக்கு அவங்க கொண்டு போயாச்சு. இன்னைக்கு அந்த ஜனநாயக போராட்டத்துக்கு வந்துருச்சு தவெக. இதுக்கு மேல நீங்க எங்களை ஆள முடியாது. இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கிறதுல தீர்வு 6 மாசத்துல ஒரு ஜனநாயக தீர்வு இருக்கு. நீங்க சொல்ற சுதந்திரத்துக்கு இன்னொரு 6 மாசத்துல பிரிட்டிஷ்காரன் போயிடுவான், இன்னொரு ஒரு வருஷத்துல நம்ம ரூலுக்கு வந்துருவோன்ற எந்த கேரண்டியும் கிடையாது. அன்னைக்கு அவங்க வெளியில அனுப்புறதுக்கான போராட்டம் அது. இன்னைக்கு ஜனநாயகத்துல நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. 6 மாதத்துல இன்னைக்கு ஊழல் பண்ணாங்க எல்லாரையும் வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்பு கை மேல இருக்கு, விரல் மேல இருக்கு. அதை விட்டு கொடுத்துட்டு எல்லாரும் வாழ்வாதாரத்தையும் நசுக்கிறதுலயோ என்ன லாஜிக் இருக்குன்னு கேட்கிறேன். ஸோ வாய்ப்பு இருக்கும்போது அந்த தலைவனோட கடமை அதுன்னும் போது எதுக்கு நீங்க போராட்டத்தை ஊக்குவிக்கிறீங்க? நான் போராட்டம் பண்றது தப்பு சொல்ல, கண்டிப்பா ஜனநாயகத்துல போராட்டம் முக்கியம். ஆனா இதற்கு தீர்வு வராது. அதுக்கு தீர்வு கை மேல இருக்கும்போது நான் ஏன் அந்த தீர்வை விட்டுட்டு கையில இருக்கிற பலாக்காய் விட்டுட்டு நான் ஏன் கலாக்காவை பார்க்கணும்னு கேட்கிறேன்.
நன்றி.
Thanks for.